ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான கிராமப்புற வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் குறித்து பல்வேறு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன சார்?
இந்த திட்டம் வந்து ஒரு முந்தைய வடிவத்தில் ஒன்று இருந்தது. அது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு அன்றைக்கி இருந்தது. அன்றைக்கு இருந்த ஒரு திட்டத்தினுடைய மிகவும் ஒரு விரிவாக்கப்பட்ட ஒரு வடிவம் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த புதிய திட்டம். இந்த விரிவாக்கம் பண்ணக்கூடியதுக்கு என்னென்னா நமக்கு ஒரு 20 ஆண்டு கால அனுபவம் இருக்கிறது. என்னென்ன வகையிலெல்லாம் வந்து முந்தைய திட்டத்தினுடைய நன்மைகள் என்ன, அதில் செய்யப்பட வேண்டிய திருத்தங்கள் என்ன, அது எப்படி இன்னும் மேலும் மேம்படுத்தப்பட்டதாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனை வந்து பல மாநிலங்களிலும் சரி, மத்திய அரசு மட்டத்திலும் சரி, அதற்கு தொடர்ச்சியான ஒரு விவாத பொருளாகவே வந்திருக்கின்றன. அப்போது நாம் அதை வந்து ஏதோ ஒரு வகையில் விரிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதை இன்னும் மேலும் எஃபெக்டிவாக மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. அதனுடைய அந்த அந்த நிதி ஒதுக்கீடு என்பது முறையான ஒரு வளமாக இந்தியாவிற்குள் மாற வேண்டிய, உள்கட்டமைப்பாக மாற வேண்டிய அவசியம் ஒன்று இருக்கிறது. அப்போது இது வந்து ஒரு ஒரு விரிவாக்கப்பட்ட திட்டம். அந்த விரிவாக்கத்திற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை நாம் இன்றல்ல 20 ஆண்டுகளாக பல்வேறு அறிஞர்களும் ஆய்வாளர்களும் எடுத்து சொல்லி வந்த பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கினதாகத்தான் இந்த புதிய வடிவம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வடிவமானது அது முந்தின இருக்கக்கூடிய வடிவத்தினுடைய மேம்பட்ட வடிவம், முந்தின வடிவத்தினுடைய ஒரு சீரமைக்கப்பட்ட இன்னும் எஃபெக்டிவான மாற்றப்பட்ட ஒரு வடிவம். அதனால் நமக்கு உண்மையிலேயே அடிப்படையில் நாம் வந்து ஒரு இந்திய கிராமப்புற மக்களை ஒரு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கைதூக்கி விடுவது என்பது என்ற ஒரு புள்ளியிலிருந்து துவங்கி இருந்தாலும், ஆனால் அது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. இன்றைய தேவைகளை ஒட்டி நாம் எப்படி அதை வந்து இன்னும் ஒரு என்ன சொல்றது, ஒரு பொருள் மிகுந்ததாக, அர்த்தம் மிகுந்ததாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாறுதல்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இது வந்து ஒரு ஒரு உண்மையாகவே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய சட்டமாகவே நான் இதை வந்து பார்க்கிறேங்க.
நிச்சயமா சார். இப்போ நீங்க குறிப்பிடும்போது இதை இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது. நம்ம வந்து செல்பேசியை வந்து பயன்படுத்துகிறோம், அதில் இருக்கிற ஆப்பு கூட நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்டேட் பண்ணுறோம். அப்படி ஒரு அப்டேட்டட் தானா இந்த சட்டம்?
நிச்சயமாக பல வகையில் இதை வந்து ஒரு அப்டேட்டடான சட்டம். ஏன் அப்டேட்டட் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ரொம்ப அடிப்படையாகவே நம்ம வந்து புரிந்து கொள்வோம். முந்தின ஒரு வடிவத்தில் நம்ம என்ன சொன்னோம், குறிப்பாக லைவ்லிஹுட் செக்யூரிட்டி, அதாவது வாழ்வாதாரத்திற்கான உதவி அப்படிங்கிற ஒரு நிலையில தான் அன்னைக்கு நம்ம அதை நம்ம முந்தின திட்டத்தான மன்ரேகா திட்டத்தை நம்ம சொன்னோம். ஆனால் இந்த திட்டத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், டியூரபிள் ரூரல் குரோத் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதாவது வாழ்வாதாரத்துக்கு ஏழை எளியவர்களுக்கு, அங்கே இருக்க கிராமப்புற மக்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்க வேண்டும், உத்தரவாதம் அளிக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அங்கே ஏற்படக்கூடிய வளர்ச்சியானது டியூரபிள்னா நிலையானதாக, நீடித்ததாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கிராமப்புறத்தில் அந்தக்கான ஒரு வளங்களை உருவாக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதாவது இப்போ என்ன நடந்திருக்குன்னு நம்ம கொஞ்சம் புரிஞ்சுப்போமே. என்ன நடந்திருக்குன்னா, இப்போ வரைக்கும் எப்படின்னா, அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் நம்ம வந்து வேலைகள் கேட்பாங்க, வேலை இருக்கும்போது கொடுக்குறாங்க, முடியாத போது கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. அது அப்பப்போ என்னென்ன வேலைகள் அந்த கிராமப்புறங்களில் ஊரக பகுதிகளில் இருக்கோ அந்த வேலைகளை வந்து அவங்களுக்கு பிரித்து கொடுத்து செய்ய சொல்லி அதனுடைய வளமாக திட்டமிடுகிறார். ஆனால் இது அப்படிப்பட்டதல்ல. இது என்னன்னா ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அதாவது நான் என்ன சொல்கிறேன், இந்த இடங்களில் நாங்கள் வந்து ஒரு மேம்பாலம் கட்டுறோம். இது வந்து மத்திய அரசனுடைய திட்டமாக இருக்கலாம், மாநில அரசனுடைய திட்டமாக இருக்கலாம், அல்லது உள்ளூர் அமைப்புகளுடைய திட்டமாக இருக்கலாம். அந்த திட்டங்கள் எல்லாமே ஒருங்கிணைக்கப்பட்ட திட்டங்கள். இது தேசிய அளவில் இந்த இடத்துல சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மேம்பாலம் கட்ட போகிறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு அண்டர் கிரவுண்ட் பாஸ் கட்ட போகிறீங்க, இல்லது வந்து நீங்கள் சாலை பணியாளர் வேறு ஏதோ ஒரு தேசிய அளவிலான திட்டங்கள், மாநில அளவிலான திட்டங்களை அங்கே வந்து கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல இந்த பணியாளர்களுடைய இந்த வேலை நாட்களை நாம் கொண்டு வந்து பயன்படுத்த போகிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஒரு ஹப்பசாடாக தனித்து தனியாக இல்லாமல், துண்டு துண்டாக இல்லாமல் ஓர் ஒருங்கிணைந்த திட்டத்தின் வாயிலாக, அந்த ஒருங்கிணைந்த திட்டம் என்ன பண்ண போகுது, அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் அடிப்படை கட்டுமானத்தை, உள்கட்டுமானத்தை உருவாக்கப் போகிறது. அந்த உள்கட்டுமானத்திற்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபோக்கஸ்டான திட்டம் ஒன்று தேசிய அளவுலையோ மாநில அளவுலையோ மாவட்ட அளவுலையோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த திட்டத்திற்கு இந்த பணியாளர்களை கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. அப்போது ரெண்டத்தையும் ஒருங்கிணைக்கிறாங்க. ஒரு தேசிய வளர்ச்சி திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இந்த ஒரு 100 நாள் 100 நாள் வந்து இப்போ 125 நாள் வேலை திட்டமாகவும் அது மாறி இருக்கிறது. அது ஒரு கூடுதலான ஒரு செய்தி ஒன்று நடந்திருக்கிறது. அப்போ என்ன ஆகுது, இது வந்து ஒரு சஸ்டைனபிள் குரோத்து, டியூரபிளான ஒரு நிலையான வளர்ச்சிக்கான திட்டத்தோடு இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது என்பது முதல் பெரிய வித்தியாசங்க. முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து அப்போ வேலை வரும்போது கேட்பாங்க, அப்போ என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை வந்து அந்த பஞ்சாயத்து கவுன்சில் வந்து முடிவு பண்ணி அதை கொடுத்து அவங்களுக்கான பணத்தை கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி. இது அப்படி கிடையாது. அந்த மாதிரி தனித்தனியான துண்டு துண்டான திட்டம் அல்ல, இது ஒருங்கிணைந்த திட்டம். அந்த ஒருங்கிணைந்த திட்டத்துக்கு இவர்களை வந்து பணியாளர்களாக பயன்படுத்த போகிறோம். அப்போது இங்கே வளர்ச்சியானது மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து நம்மால் வந்து என்ன சொல்றது, ஒரு கண்காணிக்க முடியும். அந்த அந்த குரோத்தை நம்ம கண்ணெதிரில் அந்த இடத்துல அந்த என்ன குறிப்பிட்ட திட்டமோ அந்த திட்டம் நிறைவேறி இருக்கிறதா என்பதை நம்மால் பார்க்க முடியும். அப்போது அது வந்து அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக விவசாயமோ அல்லது வந்து விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது கிராமம் சார்ந்திருக்கக்கூடிய அல்லது அந்த நகர்ப்புறம் சார்ந்திருக்கக்கூடிய அந்த ஒரு மேம்பாலமோ ஏதோ ஒரு அந்த கட்டுமானத்தை நாம் கண்ணெதிரிலே பார்க்க போகிறோம். அப்போது பணமானது முறையாக செலவிடப்படுகிறது. அந்த முறையாக செலவிடப்பட்டு அது வந்து அந்த பணியாளர்களுக்கு போய் சேருகிறது. அந்த பணியாளர்கள் செய்யக்கூடிய பணியினால் அந்த திட்டமானது நிறைவேறுகிறது. அப்போது நாம் கண்ணெதிரில் பார்க்கக்கூடிய பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மனித உழைப்பாளிகளை நாம் இந்த வகையாக அவர்களை ஒருங்கிணைத்து இந்த திட்டத்திற்குள் கொண்டு வருகிறோம். இதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பெரிய டிஃபரன்ஸாக நம்ம பார்க்குறோம்.
ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னன்னா, மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து மக்களுடைய பங்களிப்போடு செய்கிறாங்க அப்படின்றத நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா கட்டமைப்பு திட்டங்கள் சரியாக செயல்படுத்தப்பட்டிருந்தா மட்டும்தான் மக்களுக்கான வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது மேம்படும் அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்டீங்க சார், முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து 25 நாட்கள் கூடுதலாக 125 நாட்கள் வந்து வேலை நாட்கள் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இது எந்த அளவுக்கு கிராமப்புற மக்களுக்கு வந்து நன்மை கொடுக்கும் சார்?
ரொம்ப அதிகமான நன்மை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த பணிகள் என்னென்ன பணிகள்னு பிரிச்சிங்கன்னா ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒரு 4 குறிப்பிட்ட பணிகளை வந்து மத்திய அரசாங்கம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. என்னென்னா, வாட்டர் செக்யூரிட்டி, நீர் பாதுகாப்பு, அதே மாதிரி கோர் ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அடிப்படை உள்கட்டுமானம் கிராமத்து உள்கட்டுமானங்களில், அதே மாதிரி லைவ்லிஹுட் ரிலேட்டட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வாழ்வாதாரத்துக்கு தேவைப்படக்கூடிய உள்கட்டுமான திட்டங்கள், அதே மாதிரி கிளைமேட் ரெசிலியண்டான, அதாவது இயற்கைக்கு பருவநிலையை பாதுகாக்கக்கூடிய அம்சங்களிலான திட்டங்கள்.
நீர் பாதுகாப்பு,
அதாவது என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உதாரணமாக நீங்கள் வந்து நீராதாரம் இரிகேஷனை நம்ம வந்து ஒழுங்குபடுத்த போகிறோம், அல்லது வந்து ஹைவேஸை கட்டுறதுக்கோ இல்லை அந்த அங்கே இருக்கக்கூடிய பாலங்களை கட்டுறதுக்கோ நம்ம பண்ண போகிறோம். உதாரணமாக கிராமங்களில் இருக்கக்கூடிய கோல்டு ஸ்டோரேஜ் தேவைப்பட்டால் கோல்டு ஸ்டோரேஜஸை கட்ட போகிறோம். அதே மாதிரி மிக முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாயில் கன்சர்வேஷன், இது எல்லாமுமே இனிமே ஒரு தேசிய அளவிலான திட்டங்கள் அல்லது மாநில அளவிலான திட்டங்கள். இந்த திட்டங்களை தான் நாம் வந்து இவையெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னா, இந்த திட்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு தான் பயன்பட போகின்றன. ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் உருவானாலோ இல்லை வந்து ஹைவேஸ் உருவானாலோ அங்கே இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு தான் இது பயன்பட போகுது. அவர்களுடைய தேவைக்கு ஏற்ப அவர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களை அவர்களை கொண்டே நாம் செய்ய போகிறோம். அப்போது ஒரு பக்கம் அந்த நிதியானது வரும்பொழுது அது வந்து இந்த பணியாளர்களை வந்து ஈடுபடுத்தி அவர்களை வேலை செய்ய வைக்கிறது. ஆனால் கட்டப்படக்கூடிய உருவாக்கப்படக்கூடிய உள்கட்டுமானம் என்பது அதே மக்களுக்கு தான் பயன்பட போகிறது. அப்போது அதே தாங்கள் பயன்படுத்த வேண்டிய ஒரு கட்டுமானத்தை அரசாங்கத்தினுடைய உதவியோடு அவர்கள் கட்டிக்கொள்கிறார்கள். அந்த கட்டிக்கொள்ளும் பொழுது அதை வந்து அவர்களுக்கு தான் பயனளிக்கக்கூடியதாக மாறப்போகிறது. அப்போ நாம் எப்படி இதை புரிஞ்சுக்கொள்ளணும்னா, நம்ம சுயமாக நம்ம வந்து நம்ம மேக் இன் இந்தியான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாவற்றையும் நாம் நமக்காகவே செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த மாதிரி உள்ளூரில் இருக்கக்கூடிய கிராமப்புறம் அளவில் இருக்கக்கூடிய ஒரு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அங்கே வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவைப்படலாம், அங்கே ப்ராப்பரான ஒரு வேறு விதமான சானிடேஷன் ஃபெசிலிட்டிஸ் தேவைப்படலாம், அங்கே வந்து நீராதாரங்களை வந்து செமைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கலாம். இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய விவசாயத்துக்கு பயன்பட போகிறது, மக்கள் நலத்துக்கு பயன்பட போகிறது, அவருடைய ஆரோக்கியத்துக்கு பயன்பட போகிறது. இந்த ஆரோக்கியத்திற்கும் இந்த மக்கள் நலனுக்கும் பயன்படக்கூடிய உள்கட்டுமானங்கள் பல்வேறு விதங்களில் இருக்கின்றன. அவையெல்லாம் இனி தனித்து இருக்காது, அவை ஒரு தேசிய திட்டங்களாக இருக்கும். அந்த தேசிய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான பணியாளர்களாக இதே மக்கள் இருக்க போகிறார்கள். இதனுடைய பயனாளிகளாகவும் அவர்களே மாறப்போகிறார்கள்.
அந்த பகுதி மக்களுக்கு தான் அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளும் தெரியும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காலநிலை முதற்கொண்டு எல்லாமே தெரியும். அப்போ அவங்கள வச்சு இந்த பணிகளை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து சரியான முறையிலையும் நடக்கும், அவங்களுக்கும் ஒரு பற்றுதலும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக. இந்த இப்பவும் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்திலையும் அங்கே நிர்வாகிகளாக இருந்தது வந்து கிராம பஞ்சாயத்துகள் தான். இப்பவும் அதே கிராம பஞ்சாயத்துகள் தான் நிர்வாகிகளாக இருக்க போகிறார்கள். இந்த வேலைகளை பகிர்ந்து கொடுக்க போகிறார்கள், வேலை நடந்ததா என்பதை உறுதி செய்ய போகிறார்கள் எல்லாமே. அப்போ அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரினுடைய அடிப்படையாக அந்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் மாறவில்லை. ஆனால் இந்த நிர்வாகிகளிடம் இப்பொழுது வழங்கப்படக்கூடிய வேலையானது இன்னும் வந்து கட்டுமானத்தோடு, இன்னும் ஒரு ஒழுங்கோடு, இன்னும் ஒரு நெறிமுறையோடு அமைந்திருக்கிறது. அப்போ அவர்களுக்கு நிச்சயமாக என்ன தெரியும் என்றால், இவையெல்லாம் நாம் வருங்காலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உள்கட்டுமானங்களாக இருக்க போகின்றன எனும் பொழுது அவர்களுக்கு அந்த திட்டங்கள் மீது ஒரு நெருக்கிய ஒரு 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 அணுக்கம் ஒன்று கண்டிப்பாக ஏற்படும். அப்போ இது நமக்கு தான் செய்கிறோம், நாம தான் செய்கிறோம், நமக்காக செய்து கொள்ள போகிறோம், அவ்வளோதான். அப்போ நாம நமக்காக செய்து கொள்ளக்கூடிய திட்டங்களை இன்னும் கூடுதலான ஒரு அக்கறையோடு ஒரு கவனத்தோடு அதை நாம் செய்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அது ஏதோ ஒரு மற்றவங்களுக்கு பயன்பட போகிறது என்பது அல்ல, அது நமக்குத்தான் பயன்பட போகிறது என்பதை அங்கே இருக்கக்கூடிய கிராமப்புற மக்கள் வந்து நிச்சயமாக உணர்ந்து கொள்வார்கள். அதனுடைய பயனை தாங்கள் தான் தூய்க்கப் போகிறோம் என்பதை அவர்கள் உணரும் போது நீங்கள் சொன்னது போன்று அவர்கள் இன்னும் கூடுதல் அக்கறையோடும் பொறுப்போடும் ஒரு கனிவோடும் தாங்கள் தங்களுக்காக செய்து கொள்ளக்கூடிய ஒரு வேலையாகவே இதை கருதுவதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ வந்து இதனால வந்து மக்களுக்கு நிறைய விழிப்புணர்வு கூட ஏற்படும்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பணிகளை வந்து அவங்களே போயிட்டு ரொம்ப ஈடுபாட்டோட செய்யும் போது அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வாங்க. அடுத்த கட்டமாக வேற வேற பணிகள் நடக்கும் போதும் முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்வாங்க. இதுல வேற என்னென்ன சிறப்பு அம்சங்கள் நீங்க பார்க்குறீங்க சார்?
ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பிட்ட சிறப்பம்சம் வந்து இது வந்து நம்ம கடந்த காலத்திலேருந்து நாம் பெற்றுக்கொண்ட ஒரு பாடம் என்னன்னா, பாஸ் டேஸ், அதாவது விடுமுறை நாட்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொல்லை நாம பயன்படுத்துகிறோம். அதாவது என்னன்னா, முந்தின இருந்த 100 நாள் வேலை திட்டத்தின் பொழுது இந்த நடுவில் வந்து ஒரு இடைவெளி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள் என்பது கிடையாது. அப்போது அந்த மாதிரியான அரசாங்கம் அந்த ஒரு நிறுத்தி வைக்க முடியாது ஆக்சுவலாக. அப்போ ஏன் இது ஒரு பெரிய சிக்கலாக மாறியது என்று நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பருவநிலைக்கு ஏற்ப நீங்கள் பயிரிடுதலாகட்டும், இல்லை நாற்று நடுறதாகட்டும், விவசாயம் களை பறிக்கிறதோ, இல்லை நாளைக்கு வந்து அறுவடைக்கு போகிறது, இந்த காலகட்டங்கள் எல்லாவற்றிலும் கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா அது கூடுதலான வேலைகளை அவர்களுக்கு வழங்குகிறது. அல்லது இயற்கையாகவே பல விவசாயிகள் வந்து இந்த மாதிரியான கிராமப்புற வேலைகளுக்கு, பயிர் வேலைகளுக்கு செல்வார்கள். அப்போ என்ன ஆகும்னா, அந்த மாதிரியான வேலைக்கு செல்லக்கூடும் போது ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, மிகப்பெரிய பண்ணைகளாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த மாதிரி பணியாளர்கள் கிடைக்க மாட்டேன் என்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் ஒன்று தொடர்ச்சியாக நம்மகிட்ட இருந்தது. அதாவது என்னன்னா, அந்த வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் நமக்கு உரிய ஆட்கள் இல்லை, இவங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் வேற திட்டங்களுக்கு போய் வேலைக்கு போயிடுறாங்க அப்படிங்கிறது ஒன்று. இதே விவசாயிகள் அந்த பணிகளுக்கு செல்லக்கூடிய விவசாயிகளை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அது கூடுதலான வருவாய் தரக்கூடிய ஒரு வேலை. ஆனால் நீங்கள் ஒரு களை பறிக்கிறதோ இல்லை நீங்கள் அறுவடைக்கு போகிறதோ ஒரு கூடுதலான வேலை வருவாய் தரக்கூடிய ஒரு விஷயம். அந்த சமயத்தில் ஒரு குறைந்த வருவாயாக இருக்கக்கூடிய இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு போக வேண்டுமா? அப்போ எதை வந்து அவங்க சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஊசலாட்டம் ஒன்று தொடர்ச்சியாக இருந்து வந்தது. இந்த முறை இந்த புதிய திட்டத்தில் 60 நாட்கள் வரை அவர்கள் இந்த மாதிரியான ஒரு பாஸ் டேஸ், அதாவது ஒரு இடைவெளியை விட முடியும். அதை அந்தந்த மாநில அரசு அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்பவும் முடிவு செய்ய முடியும். சில பகுதிகளில் நீங்கள் இந்த சமயத்தில் தான், குறிப்பிட்ட சமயத்தில் தான் நடவு இருக்கும், குறிப்பிட்ட சமயத்தில் தான் நீங்கள் வந்து இது இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பெரும் அறுவடை நடக்கும் அப்படின்னா அதை அந்தந்த ஒரு கிராம மட்டத்திலையும் அந்தந்த ஒரு பகுதிகளினுடைய மட்டத்திலையுமே அந்த 60 நாட்களை முடிவு செய்ய முடியும். அதாவது என்னன்னா, உங்களுக்கான 125 நாட்கள் வேலை நிச்சயமாக உண்டு. அது முன்னர் போல் இல்லை. அது எப்போது இந்த 60 நாட்கள் உங்களுடைய கிராமத்தில் நடக்கக்கூடிய உண்மையான விவசாய பணிகளுக்காக நீங்கள் போய் வேலை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இந்த விடுமுறை நாட்கள் பயன்படுத்தி கொள்ளப்படும். என்ன ஆகும், அந்த காலகட்டத்தில் அவங்க போய் அந்த விவசாய பணிகளுக்கும் போக முடியும், அதுக்கான கூடுதல் வருவாயும் அவர்களால் பெற முடியும். அது இல்லாமல் மிச்ச நாட்களில் தான் அவர்கள் இந்த 125 நாட்களை பெறப்போகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ் ஒன்று இதை நிச்சயமாக ஏற்படுத்த போகிறது. என்னன்னா, இயல்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவசாய பணிகள் எந்த வகையிலும் இந்த ஆள் பற்றாக்குறை என்ற ஒரு காரணத்தினால் நின்று போக வேண்டிய தேவை இல்லாமல், அதே சமயத்தில் இவர்களுக்கு அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பறிபோய்விட்டதே, இதை நாம் இந்த சமயத்தில் நம்ம போய் போனால் தான் நமக்கு தொடர்ச்சியாக 100 நாள் வேலை கிடைக்கும் போல இருக்குன்னு பயந்து கொண்டிருந்த காலகட்டம் மாறி இது ஒரு எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு அம்சமாக ஒரு 60 நாட்கள் என்ற விடுமுறை காலம் வந்து உருவாக்கப்படுகிறது. இந்த 60 நாட்களையும் நீங்கள் அந்த இருக்கக்கூடிய பகுதி அந்த பிளாக் லெவலில் முடிவு செய்து எந்தெந்த நாட்களை வந்து நம்ம அப்படி பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் அவங்களால கண்டிப்பாக செய்ய முடியும். அப்போது நாம் வந்து ஒரு அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் திட்டமிட்டு அதே சமயத்தில் நம்முடைய வழக்கமான வளர்ச்சி பணிகளையும் நம்முடைய விவசாய பணிகளும் எந்த வகையிலும் தொய்ந்து போய்விடாமல் நாம் பாதுகாப்பதும் இது இரண்டையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு திட்டமாகத்தான் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டத்தின் அம்சங்கள் குறித்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் நாளை ஒலிபரப்பாகும்.